பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இப்போ நோயாளியை வந்து நலம் விசாரிப்பதற்காக நாம் சென்றால் இந்த துவாவை நம்ம என்ன செய்யணுமா? ஓத வேண்டும். இப்போ அல்லாஹும்ம உங்களுக்கு தெரியும். அல்லாஹும்மன்னா என்ன அர்த்தம்? நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். யா அல்லாஹ்வுடைய சுருக்கம் தான் என்னதுமா? அல்லாஹும்ம. அப்போ இறைவா. ரப்பன் நாசி, ரப்புனா என்ன அர்த்தம்? ரப்புக்கும் இறைவன் தான் அர்த்தம். ரப்பன் நாசி அப்படின்னா என்ன அர்த்தம்? மனிதர்களின் இறைவனாக இருக்கக்கூடிய இறைவா, மனிதர்களின் இறைவன். விளங்குதா? அப்போ இங்கே வந்து யார் ரப்பன் நாசின்னு இருக்கும், அதான் ரப்பன் வருது. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். யார் ரப்பன் நாசி, மனிதர்களின் இறைவனே. அதிகிப் ஏமா, தகபனா என்னமா அர்த்தம்? சென்றான். தகப ஜெய்துன். விளங்குதா? இங்கே வந்து மஃபூல் வராது. அப்போ இது வந்து லாசிமான ஃபேல். லாசிமான ஃபேல்னா என்ன அர்த்தம்? ஒரு செயல் மற்றவரின் பக்கம் என்ன செய்யாது? கடக்காது. அப்படிதானே? இப்போ தகப ஜெய்துன் அப்படின்ட்டா சென்றவன் யார் தான்? ஜெய்து தான். இதுக்கு வந்து மஃபூல் என்ன செய்யாதுமா? இங்கே பாருங்கம்மா, அக்கலை ஜெய்துன் என்ன அர்த்தம்? ஜெய்து சாப்பிட்டான். எதைன்னு ஒரு கேள்வி வருதுல்லம்மா. அப்படி கேள்வி வந்தாலே இது வந்து முத்தாத்தியான ஃபேல். இங்கே வந்து அந்த கேள்வி என்ன செய்யாது? வராது. இப்போ வந்து இந்த லாசிமான ஃபேலை வந்து முத்தாத்தியாக மாற்றலாம். எப்போ தெரியுமா? முன்னால் ஒரு ஹம்சாவை தூக்கி போட்டால் போதும். தகபங்கிறத அதுகபன்னு மாற்றிட்டா போச்சு. இப்போ பாருங்க, அதுகப ஜெய்துன், ஜெய்து போக வைத்தான். ஹாலிதன், யாரை? ஹாலிதை போக வைத்தான். அப்போ லாசிமான ஃபேலுக்கு முன்னால் ஒரு ஹம்சாவை அதிகமாக்கினால், இன்னொரு வழிமுறை என்ன அப்படின்னா அந்த ஐன் கலிமாவை இரட்டிப்பாக்கினால், இன்னொரு வழிமுறை அப்படின்னா லாசிமான ஃபேலுக்கு பின்னால் ஒரு பாவை சேர்த்தால், இந்த மூன்று நேரங்களிலும் லாசிம் எப்படி மாறிடும்? முத்தாத்தியாக மாறிவிடும். சரி, அந்த சட்டங்கள்லாம் வரும். இப்போ பாருங்க, அதிகிப் அப்படின்னா நீ போக்கி விடு. அதிகிப்னா என்ன அர்த்தமா? போக்கி விடு. அல் பாச, பாசனா துன்பம், துன்பம், நோய். அப்ப நீ நோயை போக்கிவிடு. பாருங்க, அல்லாஹும்ம ரப்பன் நாசி, மனிதர்களின் இறைவனே, அதிகிபில் பாச, இவருக்கு ஏற்பட்ட துன்பத்தை, நோயை என்ன செய்து விடு? போக்கிவிடு. அடுத்து பாருங்க, இஷ்ஃபி. இஷ்ஃபினா நீ சுகத்தை கொடுன்னு அர்த்தம். அம்ர ஹாதிர். இஷ்ஃபினா என்னமா அர்த்தம்? ஷிஃபானா என்னமா அர்த்தம்? ஷிஃபானா சுகம். விளங்குதா? அப்ப இஷ்ஃபினா நீ சுகத்தை கொடு. ஹி யாருக்கு? இந்த நோயாளிக்கு நீ என்ன செய்து விடு? சுகத்தை கொடுத்து விடு. நோயாளி ஆண்பாலா இருந்தா இஷ்ஃபிஹி, அந்த நோயாளி பெண்ணாக இருந்தால் என்ன சொல்லணும்? இஷ்ஃபி ஹா சொல்லணும். விளங்குதாமா? ஆண்பாலாக இருந்தால் இஷ்ஃபிஹி. ஏன்னா ஹி உடைய லமீர் வந்து ஆண்பாலை பார்த்தா மீளும். நோயாளி பெண்ணாக இருந்தால் என்ன செய்யணும்? இஷ்ஃபிஹா. நீங்கள் பார்த்துட்டு இஷ்ஃபிஹிஹான்ற கூடாது. இந்த ஹீயை போய்கிட்டு என்ன செய்யணும்? ஹாவை போட்டு. அப்போ இஷ்ஃபிஹா அல்லது இஷ்ஃபிஹி, இவருக்கு நீ நல்ல சுகத்தை கொடு. சுகத்தை கொடுப்பது யாரு? அல்லாஹ் தானம்மா. அதான் அன்த, இறைவா நீதான் அஷாஃபி. என்ன அர்த்தம்? சுகத்தை கொடுப்பவன். அந்த ஷாஃபின்னு என்னம்மா அர்த்தம்? ஷாஃபி அப்படின்னா இது இஸ்மு ஃபாயில்மா. இது ஷஃபா, ஷஃபானா சுகத்தை கொடுத்தான். ஷஃபா யஷ்ஃபி ஷிஃபாவுன் ஷாஃபின். ஏம்மா நசர என்சுர நசரன் நாசிர்னு சொல்கிறோம்லாமா, அது மாதிரி ஷஃபா. இதனுடைய முதாரி வந்து யஷ்ஃபி, மஸ்தர் வந்து ஷிஃபாவுன், இஸ்மு ஃபாயில் எப்படி வரும்? ஷாஃபி. அப்போ அந்த நீதான் அஷாஃபி, சுகத்தை கொடுப்பவன். சரி, அல்லாஹ் தரக்கூடிய சுகம்தான் உண்மையிலேயே சுகம். இப்போ மருத்துவர்கள் தரதெல்லாம் என்னதுமா? தற்காலிகமாக தான் என்ன செய்யும்? காய்ச்சல் டாக்டர்கிட்ட போகிறோம், ஊசி போட்டு மாத்திரை தராரு. உயிரோடு இருக்கிற வரைக்கும் மறுபடியும் காய்ச்சல் வரவே செய்யாதா? வரும். அப்போ அவர் தற்காலிகமாகத்தான் மருந்து மாத்திரையின் மூலமாக ஷிஃபாவை தருவதற்கு ஒரு ஏற்பாடு செய்கிறார். ஆனால் உண்மையிலே சுகம் யார் தரக்கூடிய சுகம்தான்? அல்லாஹ் தரக்கூடிய. அது மாதிரி லா ஷிஃபா, சுகம் என்பது கிடையாது. இல்லா ஷிஃபாவுக்க, ஷிஃபானாலும் சுகம்தான். நீ தரக்கூடிய, கேனா அல்லாஹ்வை பார்த்து மீளுது, நீ தரக்கூடிய சுகத்தை தவிர வேறு சுகம் என்பது கிடையவே கிடையாது. அப்போ அல்லாஹ் தரக்கூடிய சுகம்தான் நிரந்தரமான சுகம். ஷிஃபா அன் லா யுகாதிரு சகமன். காதர, என்னுடைய மாதி எப்படிமா இருக்கும்? காதரன் இருக்கும். காதரனா மீதம் வைத்தான், மீதம் வைத்தான் அர்த்தம். யுகாதிரனா மீதம் வைப்பான். லா யுகாதிரன் என்ன அர்த்தம் சொல்லுங்கம்மா? லா நபி செய்யுங்கம்மா. அதை மீதம் வைக்க மாட்டான். சக்கமன், சக்கம்னா நோயின்னு அர்த்தம். அல்லாஹ் தரக்கூடிய ஷிஃபா இருக்குதே, அது எந்த நோயையும் என்ன செய்யாதம்மா? மீதம் வைக்கவே செய்யாது. அப்படிப்பட்ட சுகத்தை நீ இவருக்கு கொடுப்பாயாக அப்படிங்கிற துவா நாம் என்ன செய்யணும்? நோயாளிகளுக்கு முன்னால் வைத்து நாம் ஓத வேண்டும். நோய் விசாரிக்க போகிறது, நலம் விசாரிக்க போகிறது சுன்னத்தான ஒரு காரியம். யாருக்கு சுகமில்லை என்று சொன்னாலும் அவங்கள போய் நாம் என்ன செய்யணும்? ஒரு முஸ்லீமோ ஒரு ஹிந்துவோ ஒரு கிறிஸ்தவரோ யாருக்கு சுகமில்லை என்றாலும் நம்ம என்ன செய்யணுமா? நலம் விசாரிக்கணும். ஏன்னா ஒரு முஸ்லீம் மற்றொரு முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் மொத்தம் 6 இருக்குது. அதில் ஒன்று என்ன அப்படின்னா, ஒருவருக்கு சுகமில்லை என்றால் அவர் தெரிந்தவரோ தெரியாதவரோ, உறவினரோ உறவுக்கு அப்பாற்பட்டவரோ, அவரை போய் நாம் என்ன செய்யணும்? நலம் விசாரிக்கணும். நலம் விசாரிக்கிறது ஒரு சுன்னத்தான காரியம். நோயாளி எப்போ விழித்திருக்கிறாரோ அப்போ தான் நாம் என்ன செய்யணும்? நலம் விசாரிப்பதற்காண்டி போகணும். பெரும்பாலான நோயாளிகள் ராத்திரி தூங்க மாட்டாங்க. காலையில் தான் உங்களுக்கு என்ன செய்யுமா? தூக்கம் வரும். காலையில் 6 மணிக்கே போய் கதவை தட்டுறது, தட்டி எழுப்பி இன்னும் கொஞ்சம் நோயை என்ன செய்கிறது? உருவாக்கி விட்டுறது. அப்போ அவங்க எப்போ விழிச்சிருக்கிறாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம என்ன செய்யணும்? செல்ல வேணும். போய் என்ன செய்யணும் அப்படின்னா தலைமாட்டில் உட்காந்துக்கணும். தலையில் உட்காந்துடக்கூடாது. தலைமாட்டில் உட்காந்து நாம் என்ன செய்யணும் அப்படின்னா அந்த துவாவை நம்ம என்ன செய்யணும்? ஓத வேணும். ஓதணும் அப்படின்னா அவர் மௌத்துடைய நோயில் இல்லாமல் இருப்பாரேயானால், ஒரு ஆளுக்கு மௌத்து வருது, அந்த நோயில் இருக்காருன்னு வச்சுக்கிருவோம். இப்போ அல்லாஹ் அவருக்கு என்ன செய்ய மாட்டான்? சுகத்தை கொடுக்க மாட்டான், மௌத்தை கொடுத்துருவான். அப்போ சின்ன வயசு, திடீர்னு ஒரு நோய் வந்துருச்சு, இந்த நோய் சுகமாகும். அப்படிப்பட்ட நோயாளிகளுக்கு முன்னால் போய் நம்ம என்ன செய்யணும்? இந்த துவாவை ஓதணும் அப்படின்னா அவருக்கு அல்லாஹ் என்ன செய்வாமா? நல்ல சுகத்தை கொடுப்பான். நோய் விசாரிக்க போனான் அப்படின்னா அல்லாஹ் அவங்களுக்கு நல்ல சுகத்தை தருவான், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு அவருக்கு நம்ம என்ன செய்யணுமா? ஆறுதல் சொல்லிட்டு தான் நம்ம என்ன செய்யணும்? வரணும். நோய் விசாரிக்க போகிறது எதனால் அப்படின்னா ரசூல்லா சொல்கிறாங்க, அவர் கஷ்டப்பட்ட ஏழையாக இருந்தால் அவருக்கு ஏதாவது நம்ம பண உதவி செய்யணும். விளங்குதா? பண உதவி என்ன செய்யணுமா? அரசு மருத்துவமனையிலேயே அவர் சேர்க்கப்பட்டாலும் கூட அங்கேயும் காசு வாங்காமையே இருக்கிறாங்க. எக்ஸ்ரே எடுக்க போனால் தள்ளிட்டு போகிறதுக்கு ஒரு காசு கேட்குறாங்க, ஊசி போடுறதுக்கு காசு கேட்குறாங்க, மாத்திரை வாங்குறதுக்கு என்ன செய்கிறாங்க? காசு கேட்குறாங்க. அப்போ ஏழைகளுக்கு நாம் என்ன செய்யணும்? உதவி செய்ய வேண்டும். அதான் சுன்னத்தான ஒரு காரியம். அல்லாஹும்ம இறைவா, ரப்பன் நாசி மனிதர்களின் இறைவா, அதிகிபில் பாச துன்பத்தை நீ போக்கிவிடு, நீக்கிவிடு, இஷ்பிஹி இவருக்கு நல்ல சுகத்தை கொடு, வ அந்த ஷாஃபி நீதான் சுகத்தை கொடுப்பவன், லா ஷிஃபா சுகம் என்பது கிடையாது, இல்லா ஷிஃபாவுக்க நீ தரக்கூடிய சுகத்தை விட நிரந்தரமான சுகம் என்பது யாராலும் என்ன செய்ய முடியாது, தரவே முடியாது. எப்படிப்பட்ட சுகத்தை நீ கொடுக்க வேண்டும்? ஷிஃபா அன் லா யுகாதிர் சகமா, எந்த நோயையும், சகம் அப்படின்னா நோயின்னு அர்த்தம், எந்த நோயையும் விட்டு வைக்காத சுகத்தை நீ என்ன செய்ய வேண்டும்? இவருக்கு நீ வழங்க வேண்டும். அது மாதிரி மாற்று சமுதாயத்தவர்கள் நோயாளிகளாக இருந்தால் அவர்களை நாம் என்ன செய்யணுமா? நலம் விசாரிக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து ஒரு யூத மதத்தை சார்ந்த ஒரு சிறுவன் என்ன செய்யறாமா? பணிவிடை செய்கிறான்.
யூத சமுதாயம் இஸ்லாத்திற்கு ஜென்ம விரோதி யார்தாமா இன்னைக்கும்? யூதர்கள் தான். யூதர்கள் உலகத்தில் எவ்வளோமா இருக்கிறாங்க? 2.5% தாம்மா இருக்கிறாங்க. 100க்கு 2.5 பேர், 200 பேருக்கு 5 பேர் தான் இருக்கிறான். ஆனால் அவன் தான் இஸ்லாத்திற்கு பயங்கரமான விரோதிகள். அப்போ அந்த யூத சமுதாயத்தை சார்ந்த ஒரு சிறுவன் ரசூலுல்லாவுக்கு வந்து பணிவிடை செய்கிறான். இப்போ அந்த பையனுக்கு சுகம் இல்லாமல் போயிருது. ரசூல்லா சொல்கிறாங்க, நீ வீட்டுக்கு போப்பா, வீட்டில் போய் நல்லா சுகமாகி வா அப்படின்னு நினச்சிறாங்க. அனுப்பி வச்சிருந்தாங்க. அனுப்பி வைத்ததோடு மட்டுமின்றி அவன் வீட்டுக்கே ரசூல்லா என்ன செய்கிறாங்கம்மா, நலம் விசாரிக்காட்டி போகிறான். தலைமாட்டில் உட்காந்து அவனை நலம்லாம் விசாரிக்கிட்டு, விசாரித்த பின்னால் அவனுக்கு தாவா கொடுக்குறாங்க, இஸ்லாத்தின் பக்கம் வந்துரு, அஸ்லீம், நீ இஸ்லாத்தை தழுவி விடு அப்படின்னு என்ன செய்கிறாங்கம்மா, இஸ்லாத்துக்கு தாவா கொடுக்குறாங்க. அப்போ அவங்க அத்தாவை பார்க்குறான். அவங்க அத்தா கஞ்சாடையில் சொல்கிறாரு, நீ இஸ்லாம் ஆகிவிடுங்கிறார். உடனே இந்த சிறுவன் என்ன செய்கிறான், கலிமாவை சொல்லி இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்றான். இஸ்லாத்தை ஏற்ற அதே வினாடியில் அவனுக்கு ரூகு பிரிஞ்சிருது, இறந்துருதான். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, அல்ஹம்துலில்லாஹில்லதி, அதை ரசூல்லா அந்த துவா ஓதுறாங்க, என் மூலமாக இந்த சிறுவனை நரகிலிருந்து பாதுகாத்தானே அந்த அல்லாவிற்கே எல்லா புகழும் அப்படின்னு ரசூல்லா யாரை தான் புகழ்வாங்க? அல்லாவை புகழ்வாங்க. அதனால மாற்று சமுதாயமாக இருந்தாலும் தெரிந்தவர்களோ தெரியாதவர்களோ அவங்கள போய் நாம் என்ன செய்யணுமா, நலம் விசாரிக்க வேண்டும்.
நோயாளியை நலம் விசாரிக்க சென்றால் பின்வரும் துஆவை ஓத வேண்டும். அல்லாஹும்ம ரப்பன் நாசி அதிஹிபில் பாச இஷ்ஃபிஹி வ அன்த ஷாஃபி லா ஷிஃபாஅ இல்லா ஷிஃபாவுக ஷிஃபாஅன் லா யுகாதிரு சக்கமன். இறைவா, மனிதர்களின் எஜமானனே, துன்பத்தை நீக்கி குணப்படுத்து, நீயே குணப்படுத்தக்கூடியவன். உனது குணப்படுத்துதலை தவிர வேறு குணப்படுத்துதல் என்பது இல்லை. நோயை மீதம் வைக்காத நிலையில் முழுமையாக குணப்படுத்து என்று நோயாளியை நலம் விசாரிக்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த துஆவை ஓதுவார்கள். நாமும் ஓதுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.